ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டு வசனம் பன்னிரெண்டு. கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராய் இருப்பார். இன்னைக்கு கர்த்தர் சொல்கிறாங்க, உன்னை பாதுகாக்கிறதற்கு ஒருவர் இருக்கிறார். அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாகிய நான் இன்னைக்கு உன் கூட பேசிட்டு இருக்கிறேன். உன்னை பாதுகாக்கும்படி உனக்கு முன்பாகவும் நான் போகிறேன், உனக்கு பின்பாகவும் நான் இருக்கிறேன், உன்னை பாதுகாக்கவே நான் இருக்கிறேன் அப்படின்னு ஏசப்பா சொல்கிறாங்க. உங்களுக்கு விரோதமாக மனிதர்கள் எழும்பலாம், சத்ரு எழும்பலாம். சத்ரு சில மனிதர்களை பயன்படுத்தி உங்களுக்கு விரோதமாக மந்திரவாதம் பண்ணலாம், உங்களை தப்பு தப்பாக பேசலாம், நீங்கள் தப்பானவர்கள் என்று ப்ரொஜெக்ட் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் உங்களை காக்கும்படி உங்கள் தகப்பன் உங்கள் கூட இருக்கிறாங்க என்பதை ஒரு நாளும் நீங்கள் மறந்துடக்கூடாது. பேட் ட்ரீம்ஸ் உங்களுக்கு வருதா? இல்லை வீடை திறந்து வெளியே போகும்போது சில வைகள் இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்களா? உடனே உபவாசம் போடுங்க, ஜபம் பண்ணுங்க. கர்த்தர் அவைகள் ஒன்றும் இல்லாதபடி அதை அப்படியே அழித்து போடுவாங்க. அது செயலற்று போகும். உங்களுடைய கெட்ட கனவுகள் உங்கள் வாழ்க்கையை தொடருகிற மாதிரி, உங்களை துரத்துகிற மாதிரி, உங்களை அழிக்கிற மாதிரி, தீமையானவைகளை பார்க்குற மாதிரி, இந்த மாதிரி உங்களுக்குள் உங்கள் ட்ரீம்ஸில் வரும் அப்படின்னா அடுத்த நாளே உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணுங்க. எதுவும் உங்களை சேதப்படுத்தாது, உங்கள் வாழ்க்கையில் ஒன்றுமே நடக்காது. அந்த காரியங்களை நீங்கள் பார்க்குறீங்க, ஏதோ ஒன்று உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத நீங்கள் உணர்றீங்கன்னா பயப்படுறதற்கு கிடையாது. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்மளை பயமுறுத்துறதற்கு சாத்தா அந்த மாதிரி காரியங்களை பண்ணுவான். ஆனால் நாம் பயப்படாமல், ஓகே இதெல்லாம் ஏசப்பா எனக்கு காண்பிக்கிறாங்கன்னா நான் உடனே உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரட்டும். இவ்வளவு நாட்கள் ஏதாவது ஒன்று நடந்தோடனே அழுதுட்டு அப்படியே உட்காந்துட்டு புலம்பிட்டு வேற யாருக்கோ கால் பண்ணி பேசி இதெல்லாம் சொல்லி அதெல்லாம் இவ்வளோ நாள் நம்ம பண்ணிட்டோம். ஆனால் இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, என்னை காக்கிறதற்கு ஒருவர் இருக்கிறார், என் அப்பாவை மீறி எதுவும் என் வாழ்க்கையில் நடக்காது, அதனால நான் உபவாசம் இருந்து ஒரு வேளை சாப்பாடை ஒதுக்கி முழங்கால் படிட்டு என் அப்பாவை நான் வர்ஷிப் பண்ண ஆரம்பிக்கிறேன். பாடல்களை பாடுங்க, ஏசப்பாவை உயர்த்துங்க. உங்களுக்கு விரோதமாக எழும்பப்பட்ட எல்லாமே எழுதப்பட்டவைகள் செய்யப்பட்டவைகள் ஒன்றும் இல்லாமல் அழிந்து போகிறத நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு தீங்கும் உங்களை அணுகாது. ஒருவேளை இந்த பாதையின் வழியாக நீங்கள் போயிட்டு இருப்பீங்க அப்படின்னா இருதயத்தில் கையை வச்சு சொல்லுங்கள், நான் பயப்பட மாட்டேன், நான் கலங்க மாட்டேன், ஒன்றும் என்னை தொட முடியாது. ஏன் அப்படின்னா எனக்கு முன்பாக எனக்கு பின்பாக என்னை பாதுகாக்க என் அப்பா இருக்கிறாங்கன்னு சொல்லுங்க. உடனே இன்னைக்கு ஒரு வேளை சாப்பாடை ஒதுக்கி முழங்கால் படியிட்டு அப்பாவை நோக்கி பாருங்க. உங்கள் வாழ்க்கைகள் உங்கள் சூழ்நிலைகள் மாறுகிறத நீங்கள் பார்ப்பீங்க. ஆமேன். Have a blessed day. God bless you.